வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு வந்து சேக்கிழார் திருக்கோயில் எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டியத்தை நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த முற்காலத்தில் இந்த பகுதியை வந்து சோழ மன்னன் வந்து அனபாயன் வந்து ஆண்டு வந்தாராம். அவரது வந்து அரசவையில் வந்து இந்த ஊரில் வசித்த சிவபக்தர் ஒருவர் வந்து அமைச்சராக வந்து பணியாற்றினாராம். அவருடைய மகன் தான் பார்த்தீங்கன்னா அருண்மொழி ராமதேவர் என்று சொல்லப்படுகிறது. குலத்தின் பெயரால் வந்து சேக்கிழார் என்று அழைக்கப்படுகிறாராம். சிறு வயதில் இருந்த புலமையுடன் இருந்த இந்த சேக்கிழாரை வந்து மன்னர் தனது அமைச்சராகி கொண்டதாகவும் சொல்லப்படுகிறதாம். அவருக்கு வந்து உத்தம சோழ பல்லவர் என்றும் சிறப்பு பேரும் இருக்கிறதாகவும் கூறப்படுகிறதாம். அதாவது திருநாகேஸ்வரம் நாகேஸ்வரியின் பக்தர்களாக வந்து இருந்த சேக்கிழார் வந்து அந்த கோயிலின் அமைப்பிலேயே வந்து இந்த ஊரும் வந்து ஒரு கோயிலில் வந்து கட்டணும் என்று சொல்லி இந்த ஊர்லேயும் வந்து கட்டினாராம். ஒரு சமயம் சிவபக்தனாக மன்னன் வந்து சமண மதத்தின் மீது வந்து நாட்டம் கொண்டும் சமண மத நூல்களை வந்து படித்து வந்தாராம். மன்னனை வந்து திருத்த எண்ணிய வந்து சேக்கிழார் அவனிடம் வந்து சிவன் அடியவர்களுக்கு காட்சி தந்த பெருமைகளை வந்து சொல்லும் நூல்களை வந்து படிக்கும்படி அறிவுறுத்தினாராம். சேக்கிழாரின் சொல் கேட்ட மன்னன் வந்து தனக்கு சிவனின் பெருமைகளை வந்து கூறும்படி கேட்டுக்கொண்டாராம். அவரிடம் வந்து சிவனருள் பெற்ற நாயன்மார்களின் வரலாறை வந்து கூறினாராம். மன்னனும் வந்து மிகவும் மகிழ்ந்தாராம். நாயன்மார்களின் வரலாற்றை வந்து காவியமாக எழுதும்படி வந்து சேக்கிழாரிடம் வந்து வேண்டி கேட்டாராம். அவரும் வந்து சம்மதிக்கவே பொன் பொருள் கொடுத்து வந்து சிதம்பரத்திற்கு வந்து அனுப்பி வைத்ததாகவும், சேக்கிழார் வந்து நடராஜரை வழிபட வந்து அசரீரியாக வந்து உலகமெல்லாம் இன்று வந்து சிவன் அடியெடுத்து கொடுத்தார். அதை வைத்து தான் இந்த பெரிய புராணம் எனும் காவியத்தை வந்து இயற்றினாராம். சேக்கிழார் அதன் பின் வந்து சிதம்பரம் வந்த அனபாய சோழன் பெரிய புராணத்தை வந்து அரங்கேற்றம் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதுதான் இந்த கிறிஸ்டி வந்து இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.